பாடுவாயன் நாவே, மாண்புமிக்க உடலின் ரகசியத்தை பாரினரசர் சீருயர்ந்த வயிற்றுதித்த கனியவர் தம் பூதலத்தை மீட்க சிந்தும் விலை மதிப்பில்லாதுயர்ந்த தேவரத்த ரகசியத்தை எந்தன் நாவே பாடுவாயே.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் புனித வியாழன் என்கின்ற நாளை சிறப்பிக்கின்றோம். பெரிய வியாழன் அல்லது புனித வியாழன் என்று நாம் சொல்லலாம். இந்நாள் நமக்கு மூன்று முக்கிய நிகழ்வுகளை நினைவூட்டுகின்றது. முதலாவதாக, இறைமகன் இயேசு தம்மை தாழ்த்தி சீடர்களின் பாதங்களை கழுவுகின்றார். இரண்டாவதாக, ஆண்டவர் நற்கருணையை ஏற்படுத்திய நாளாக இருக்கின்றது. தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக அவர் கொடுத்தார். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தை இருபத்தி நான்கில் இவ்வாறாய் கூறப்பட்டிருக்கின்றது. கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றார். மூன்றாவதாக, குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள். இந்நாளில் சிறப்பாக நாம் தியானிக்கக்கூடியது ஒன்று மட்டும்தான். யார் பெரியவர் என்ற தலைப்பின் கீழ் தியானிக்கப் போகின்றோம். இன்றைக்கு பதவியில் இருப்பவர்கள், பணபலத்தில் இருப்பவர்கள், படித்து நல்ல வேலையில் இருப்பவர்கள், இதில் யார் முக்கியமானவர்கள், யார் பெரியவன் என்று போட்டிகள் இருக்கும். குடும்பத்தில் யார் பெரியவன், யாருக்கு இந்த முதல் மரியாதை என்று அந்த இடத்திலும் முதன்மைப்படுத்தக்கூடிய சண்டைகளும் பொறாமை எண்ணமும் இருக்கும். ஆனால் இறைவன் இயேசு ஒரு தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று உலகிற்கே உதாரணமாக, எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கின்றார். ஒரு சிறு கதை சொல்ல ஆசைப்படுகின்றேன். மைக்கேல்னு ஒரு பையன் சேலம் மாவட்டத்துல ஒரு பள்ளியில ஐந்தாம் வகுப்பு படிக்கிறான். அவங்களுடைய ஸ்கூல்ல எந்த ஒரு விழா வந்தாலும் வகுப்புல இருக்கக்கூடிய சேர் எல்லாத்தையும் எடுத்து அந்த கிரவுண்ட்ல போட்டு அந்த விழாவை சிறப்பிப்பாங்க. திரும்ப மாணவர்கள் தான் அந்த சேரெல்லாம் எடுத்து திரும்ப கிளாஸ்ல கொண்டு வைக்கணும். அப்ப டீச்சர்ஸ் எல்லாருமே அந்த பிள்ளைங்களை மிரட்டி சில நேரம் அடி கொடுத்து கூட அந்த வேலையை வாங்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் மாணவர்களோடு சேர்ந்து சேர்லாம் எடுத்து போட்டு திரும்பவும் அதை எடுத்து வச்சு அந்த வேலையை செய்வாங்க. மைக்கேலுக்கு எப்பயுமே இது ஒரு சிந்தனையாக இருந்தது.
எந்த டீச்சருமே இந்த வேலையை செய்யறதில்ல. மாணவர்களை மிரட்டி அதட்டி வேலை வாங்குறாங்க. ஆனா இந்த ஒரு ஆசிரியர் மட்டும் நம்மளோட சேர்ந்து இந்த வேலையை செய்யறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம். அதனால மைக்கேலுக்கு மற்ற டீச்சர்ஸை விட இந்த டீச்சர் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் எப்பயும் இருந்தது. எப்படியாவது இதை மட்டும் இந்த டீச்சர் கிட்ட கேட்கணும், ஏன் நீங்க மட்டும் உங்க மதிப்பை விட்டு கொடுத்து எங்க கூட வந்து வேலை செய்யறீங்க அப்படின்னு கேட்கணும்னு மைக்கேலுக்கு ரொம்ப ஆசை. இப்ப மைக்கேல் ஒன்பதாம் வகுப்பு வந்துட்டான். இப்ப அந்த டீச்சர் தான் அவனுக்கு கிளாஸ் டீச்சரா வந்திருக்காங்க. இப்ப மைக்கேல் அவங்களோட நல்லா பேசுறான். அப்ப மைக்கேல் ஒரு நாள் கேட்குறான், ஏன் டீச்சர் நான் எப்பயுமே பாக்குறேன் விழா வரும்போது மாணவர்கள் எல்லாருமே இந்த சேரெல்லாம் எடுத்து அடுக்குறாங்க, ஒரு ஆசிரியர் கூட இந்த வேலையை செய்யறதில்ல. ஆனா நீங்க மட்டும் எங்களோடு கூட இணங்கி இந்த வேலையை செய்யறீங்களே, இது உங்க மதிப்புக்கு குறைவாக இல்லையா? இது உங்க மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு செயலாக இல்லையா அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட கேட்கிறான். உடனே அந்த ஆசிரியர் ஒரு பதில் சொல்றாங்க, நானும் உன்னை போல ஒரு காலத்துல மாணவனா இருந்துதான் இன்னைக்கு ஆசிரியரா வந்திருக்கேன். நானும் உன்னை போலதான் இந்த விழாவில கலந்துக்கிறேன். உன்னை போலத்தான் நானும் எல்லா சேரையும் உங்களோட சேர்ந்து எடுத்து போடுறேன். நீங்களும் அந்த சேர்ல உட்காந்துருக்கீங்க, நானும் அதுல உட்காந்துருக்கேன். இதுல நீங்க நான்ற வித்தியாசமே கிடையாது. எல்லாருக்குமே இதுல பங்களிப்பு இருக்கு. அதனால என்னுடைய மதிப்பு எந்த விதத்திலையும் குறையவே இல்லை அப்படின்னு அந்த ஆசிரியர் பதில் கொடுத்தாங்களாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த கதை எதை சொல்லுது? நான் உயர்வானவன், நான் இந்த பதவியில இருக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்னைக்கு அவர்களுடைய பொறுப்பை மறந்து அவங்க செய்ய வேண்டிய பணியை மறந்துடுறாங்க. அவங்க செய்ய வேண்டிய சேவையை மறந்துடுறாங்க. பதவியில இருக்கக்கூடிய நான் இப்படிதான் இருக்கணும், இவ்வளவு பொருளாதாரத்தோட இருக்கேன், அதனால நான் ஏன் இறங்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் உடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், இப்படி மேலாக உயர்வான நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க சொல் ஒன்றும் செயல் ஒண்ணுமா இருக்கும். பேசும்போது ரொம்ப இனிமையா சேவை மனப்பான்மையோடு பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய செயல்பாட்டுல அது துளி கூட இருக்காது. நிறைய வாக்குறுதிகள் கொடுப்பாங்க, நிறைய எடுத்துக்காட்டோடு பேசுவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில அது ஒன்று கூட அவங்க கடைபிடிப்பது கிடையாது. அப்ப அவங்க சொல் ஒண்ணுமா அவங்க செயல் ஒண்ணுமா இருக்கு. இன்னைக்கு வெவ்வேறு சொல்லும் வெவ்வேறு செயல்பாடும் இருக்கக்கூடிய மக்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். யார் பெரியவன் அப்படின்ற தலைப்பின் கீழே தான் இன்றைக்கு நாம் தியானிக்கிறோம். இதற்கு இயேசு கிறிஸ்துவே உதாரணமாக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்து உயிர் விடுவதற்கு முந்தின நாள் ரா உணவு உட்கொள்வதற்கு முன்பதாக அந்த வழியில் சீடர்களுக்குள்ள ஒரு உரையாடல் நடக்கின்றது.
யார் பெரியவர் அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. லூக்கா அதிகாரம் இருபத்தி ரெண்டு இறை வார்த்தை இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறில் பார்க்கின்றோம். மேலும் தங்களுக்குள்ளே பெரியவராக எனப்பட வேண்டியவர் யார் என்ற விவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், பிற இனத்தவரின் அரசர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள், அதிகாரம் காட்டுகின்றவர்கள் நன்மை செய்பவர்கள் என அழைக்கப்படுகின்றார்கள். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலாகாது. உங்களுள் பெரியவர் சிறியவராகவும் ஆட்சி புரிபவர் தொண்டு புரிபவராகவும் மாற வேண்டும் என்ற வார்த்தையை இயேசு சீடர்களுக்கு பதிலாக கொடுக்கின்றார். அவர் சொல்லியபடியே யோவான் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை நான்கு ஐந்தில் பார்க்கின்றோம். அவர் சொன்னதை சொன்னபடி தம்முடைய செயலில் அவர் வெளிப்படுத்துகின்றார். யோவான் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை நான்கு ஐந்து. ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்க தொடங்கினார். இதோ ஆட்சி புரிபவன் எல்லோருக்கும் பணியாளனாய் இருக்கட்டும் என்று வார்த்தை கொடுத்த இயேசு அதையே தம்முடைய செயலாக அவர் செயல்படுத்தினார், அதை காண்பித்தார். இந்த பாதம் கழுவும் சடங்கில்தான் இயேசு சொன்ன வார்த்தையை அவர் செயல் வடிவில் நிறைவேற்றினார். யோவான் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தையில் பன்னிரண்டில் பார்க்கின்றோம். நான் உங்களுக்கு செய்தது என்னவென்று உங்களுக்கு புரிந்ததா என்று இயேசு தம் சீடர்களை நோக்கி கேட்கின்ற வார்த்தை இது. இதோ உங்களுள் யார் பெரியவன் என்று நீங்கள் பேசிக் கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு நான் ஒரு தீர்வை கொடுத்தேன். ஆட்சி புரிபவன் பெரியவனாய் இருக்கின்றவன் எல்லோருக்கும் சிறியவனாய் இருக்கட்டும், பணியாளனாக மாறட்டும் என்று அதையே நான் செய்திருக்கின்றேன். இந்த காரியம் உங்களுக்கு புரிகிறதா என்று ஆண்டவர் இந்த இடத்தில் சீடர்களிடம் இந்த வார்த்தையை கொடுத்து கேட்கின்றார். யார் பெரியவர்? இந்த உலகில் யார் பெரியவராக இருக்க முடியும்? யாராலும் பெரியவனாக நிரந்தரமாக இருக்க முடியாது. இந்த உலகை படைத்த இறைவன் மட்டுமே பெரியவராக இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னோடியாக இருக்கின்றார். நான் பெரியவன், அதிகம் சம்பாதிக்கக்கூடியவன், அதிகமாய் படித்திருக்கின்றேன், எனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, நான் விவேகமுள்ளவன், புத்திசாலி என்று நம்மையே நாம் பெரியவனாக கருதுகின்றோம். நமக்கே நாம் புகழாரம் சூட்டுகின்றோம். ஆனால் இந்த நாளில் இறைவன் சொல்வது, பெரியவன் என்று எவன் ஒருவன் தன்னையே சொல்லிக் கொள்கின்றானோ அவன் எல்லோருக்கும் கடையனாக சிறியவனாக இருக்கட்டும். நாம் எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு முன்னோடியாக வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். அவருடைய சொல்லாலும் செயலாலும் அதை நடத்தியிருக்கின்றார்.
இறைவன் இந்த நாளில் தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு கையளிக்கின்றார். என் நினைவாக இதை செய்யுங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இயேசு கிறிஸ்து தந்தையின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தம்மையே ஒப்பு கொடுக்கக்கூடியவராக இருந்தார். யாருக்கு இருக்கும் இப்படிப்பட்ட தைரியமும் இப்படிப்பட்ட ஒரு மனநிலையும்? நாளைக்கு நாம் இறக்கப் போகிறோம் என்பது இந்த நாள் இரவு தெரிந்தால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? தந்தையின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராக தம்மையே கையளிக்கக்கூடிய நாளாக இறைமகன் இயேசு நற்கருணையை ஏற்படுத்தினார். குருத்துவத்தை ஏற்படுத்திய நாளாக சிறப்பிக்கின்றோம். இறைவனுடைய பணி இந்த உலகில் முடிந்த பிறகு அந்த பணியை தொடர்ந்து செய்ய குருக்களை அவர் நியமிக்கின்றார். குருத்துவத்தை இறைவன் ஏற்படுத்துகின்றார். இந்நாள் குருத்துவத்தை சிறப்பிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கின்றது. நம்முடைய வார்த்தையின் மைய கருத்து, யார் பெரியவர்? இறைவன் தம்மையே தாழ்த்தி சீடர்களின் பாதங்களை கழுவி அதை துடைக்கின்றார். தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு கொடுக்கின்றார். தம்முடைய பணியை செவ்வனே செய்து முடிக்கின்றார். இப்படியாக நம்முடைய வாழ்வின் முன்னோடியாக அவர் திகழ்கின்றார். அவரே பெரியவராக இருக்கின்றார். ஆனால் நம்முடைய வாழ்வில் நாம் என்னவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்? அநேகர் அவர்கள் நினைத்தது மட்டுமே நடக்க வேண்டும் என்று நிறைய திட்டங்களை போடுகின்றார்கள். அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகின்றார்கள். அவர் நினைத்த காரியம் நடக்க வேண்டும், அவர்கள் சொன்னபடிதான் எல்லோரும் செயல்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். நான் தான் பெரியவன், எனக்கு தான் இது தெரியும் என்று தங்களுக்கே அவர்கள் பெருமை பாராட்டுகிறார்கள். இந்த நாளில் இந்த மூன்று முக்கிய நிகழ்வும் கிறிஸ்துவை பற்றியும் கிறிஸ்துவின் பணிவாழ்வை பற்றியும் நமக்கு வெளிப்படுத்துகின்றது. ஆகையால் இறைவனின் அடிச்சுவடுகளை பின்பற்றக்கூடியவர்களாய் நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்வோம். இறைவன் பால் திரும்புவோம். இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய மனமாற்றத்தின் வாழ்வு வாழ்வோம். இறையாசிர் பெறுவோம். ஆமேன். God bless you.